வணக்கம் நேயர்களே, நம்ம தொடர்ந்து பேசிட்டே வரோம். சமத்தரை பத்தி பேசியிருக்கோம், துக்காராம பத்தி பேசியிருக்கோம். நீங்களும் அதை பார்த்துட்டே வர்றீங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சி என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நிறைய சித்தர்களும் யோகிகளும் நம்மளுடைய நாட்டில் தான் தோணினாங்க. ஃபர்ஸ்ட் தோணுனவர் புத்தர். அவர் சொன்னது சூனியம், சூனியம், வாழ்க்கையை சூனியம். ஏன் அவரது ரீச் ஆகலைன்னா, கடவுளுங்கிறத அவருடைய கோட்பாட்டுக்குள்ள வரல அப்படிங்கனால அந்த புத்த மதம் கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிஞ்சிச்சு. ஏன்னா பகவான் ஒருத்தர் இருக்கார், பகவான் இல்லாம எதுவுமே நடக்காது. ரமண பகவான் சொல்லும்போது சொல்லுவார், ரமண பகவான் திருவண்ணாமலை சொல்லும்போது சொல்லுவார், இங்க இருக்கிற நெஞ்சு இருக்கு இல்லையா, ரத்தம் பம்பிங் மட்டும்தான் பண்ணும். நடுவல இருக்குல்ல, நெஞ்சுக்கு நடுவுக்கு பக்கத்தால தான் பகவான் இருக்கார். பகவான் கட்டளை மாதிரி தான் மூளைக்கு போகுது. இங்கே தான் குடிக்கொண்டு இருக்கார். நீயே ஒண்ணுமே பண்ணிட முடியாது, நீ ஒரு கருவிதான். அவருடைய கட்டளைப்படி தான் செயல்படுது. கர்ம வினை காரணமா கட்டளை வரும், கட்டளைப்படி தான் அது செயல்படுது. இதை நிறைய மகான்கள் சொல்லியிருக்காங்க, ரமணரும் சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. இப்போ ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமான். ஏன் ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமான் சொல்றேன்னா, நீளமும் இல்லை அகலமும் இல்லை, நீளமும் இல்லை அகலமும் இல்லை பெருமானுக்கு. இன்னொரு காரணமும் சொல்லலாம். ஆதினா அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, அனாதி காலமா இருக்கார். எப்படி அனாதி காலமா இருக்கார்? தாயும் கிடையாது தந்தையும் கிடையாது. சரி, இப்போ நேரடியா அதே சிவபெருமான் மாணிக்க வாசகர், சிவபெருமான் பாட மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகம் டெய்லி சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு ஒண்ணுல அது போய் அதுக்கப்புறம் வந்து samartha ramadas, tukaram எல்லாத்துக்கும் போகலாம். இப்ப நேரடியா அந்த திருவாசகத்துக்கு போயிடலாம். ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் ஆட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கமிழ வந்த மறையோனே மாற்ற மனம் கமிழ வந்த மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமா சோதியனே துன்னிருளே தோன்றா பெரும்பயனே ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே நமச்சிவாய வாழ்க நாதந்தால் வாழ்க, நமச்சிவாய வாழ்க நாதந்தால் வாழ்க. இந்த திருவாசகம்லாம் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே கேட்டீங்கன்னா கண்ணுலேருந்து தண்ணி வரும். அனுபவிச்சிருக்கோம், நம்மளாம் அனுபவிச்சிருக்கோம். இப்போ அடுத்த ஒரு லைன் வர பாருங்க, அதெல்லாம் கண்ணை மூடிட்டு கேட்கணும். மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசமே தேனார் அமுதே சிவபுரனே வாசமாம் பட்டருக்கும் வாரிக்கும் ஆரியலை நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராய் நீராய் உருக்கி ஆருயிராய் நின்றானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாய் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கு வரவும் உணர்வும் இல்லா புண்ணியனே என் சிந்தையுள்ளே உன்னான அமுதே உடையானே மாதற்ற சோதி மாசற்ற சோதி. அப்படி இருக்கு. அதுதான். இப்போ அடுத்தது அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன் இந்து சாம்ராஜ்யம் சிவாஜி, அதை பத்தி சொல்லப்போ அப்போ சமத்தர் ஒரு சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருப்பாரு, சிவாஜி ஆச்சரியப்பட்டிருப்போம். அதை போய் துக்காராம்கிட்ட கேளுப்பாங்க. இப்போ tukaram பிறவி என்ன, எப்படி வந்தாரு, அதை கொஞ்சம் இனிஷியல்ல பார்த்துடலாம். tukaram 42 வயசுல பெருமாள் கூட்டு போயிடுறாரு வைகுண்டத்துக்கே. ஏன்னா அந்த சாதாரண சரீரம் இல்லை, அந்த கோல்டு சரீரம், அதான் அந்த வைபவம் சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பெருமாள் கொடுத்துட்டாரு. அது பின்னாடி பார்க்கலாம். அப்போ என்ன பண்றாரு, 95 கோடி அபங்கம் சிவகதை கேளு அவகதை கேட்பா. இப்ப நிறைய பேர் அதான் கேட்டிருக்காங்க, சிவகதை கேளு அவகதை கேட்காது. அப்பதான் பிற்பிறவிக்கு நல்லது, பின்னால அதுதான் அருள் கொடுக்கும். புரியுதா? அதே மாதிரி அபங்கம், அபங்கம்தான். திருவள்ளுவர் எழுதுனது 2 வரி திருக்குறள், அபங்கம் 4 வரி, மற்றதெல்லாம் பங்கம், பேசுறதெல்லாம் பங்கம். அபங்கம் 4 வரி, அது tukaram. இது ஞானதேவர் எழுதினார். வயசு 83 ஆச்சு. பண்டரிபுரத்துல படியிலேயே படுத்துட்டார். பகவானே என்னை கூப்பிட்டுக்கோ, இதுக்கு மேல என்னால முடியல. ஏன்னா அவருடைய நண்பர்களும் போயிட்டாங்க, அவருக்கு பின்னாடி இருந்தவங்களும் இறந்துட்டாங்க. இவருக்கு 83 வயசு ஆயிடுச்சு. இவருக்கே வயசு 83 ஆச்சு. அப்படியே நேரடியா பகவானை வேணும்னே பெருமாள் வைகுண்டம் கூட்டு போயிட்டார். அப்ப வைகுண்டத்துல வைபவா உட்கார்ந்துருக்கார் பெருமாள். உட்கார்ந்து அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அவரை ஞானதேவரை கூட்டு கேட்கிறாரு, 95 கோடி நான் அப்பயே சொன்ன உன்னால எழுத முடியாதுன்னு. இல்ல 1 கோடி அபங்கம் எழுதுறேன், 5 கோடி அபங்கம் யார் எழுதுவா? அப்ப பூமியில திரும்பி நீ போய் பிறக்கணும், அந்த 5 கோடி அபங்கத்தை எழுதணும்னா பூமிக்கு வர்றதுன்னா பயப்படுறாங்க எல்லாரும். என்ன பூமிக்கு வர்றதுன்னா எல்லாருமே ஒரு பயம் இருக்கதானே செய்யும். ஏன்னா அங்க பெருமாளுடைய பகவான் கூட அப்படியே சொர்க்கமா இன்பம் மயமான ஒரு வாழ்க்கை, துன்பம்னா என்னன்னே தெரியாது. சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கப்போ சரின்னு அப்புறம் பணிஞ்சிடுறாரு. பகவான் சொல்லி வந்து பெருமாள் சொல்லி மாற்றம் இருக்குமா? உடனே ஒரு 5 கோடி அபங்கம் எழுதுறதுக்கு கிளம்புறார். அப்ப எந்த குளத்துல போய் பிறக்கிறது, எந்த குளத்துல போய் பிறக்கிறது அப்படின்னு விசும்பர் மகராஜ், நல்லா கேட்டுங்க, விசும்பர் மகராஜ். விசும்பர் மகராஜ் யாருன்னா தேகுல இருந்தவரு. அச்சாவார மூர்த்தியே நேரா வந்துருச்சு. ஏன்? பாசம், அன்பு, அவ்வளவு அன்பு வச்சார். நேரடியா பெருமானே அவரை தேடி வந்துட்டார். அந்த குளத்துலதான் இவரை அவதரிக்கணும்னு சொல்றாங்க. அந்த குளத்துல இவரை அவதரிக்கணும்னு சொல்றாங்க. நேரடியா போற ஜோதி ரூபத்துல கீழே வருது. நேரா வந்தா ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை சிவபெருமான் அனுகிரகத்துல பிறக்குது. ரெண்டாவது குழந்தை தான் tukaram. துக்காராமுக்கு ருக்மணி தேவியே வந்து பேரு. அவ்வளவு அழகு, பேரு அழகு, கொள்ளை அழகு வர. ஐயோ இந்த பெண்மணியை பார்த்தது இல்லையே, பார்த்தது இல்லையே, பார்த்தது இல்லையே, பார்த்தது இல்லையே அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. தூக்கி கொஞ்சிரா, நாளைக்கு பேர் வைக்க நீங்க அவசியம் வந்துடணுங்கிறாங்க. இவங்களையும் அறியாம சொல்றாங்க. சரி கண்டிப்பா நான் வந்துடுறேங்கிறா. அதே மாதிரி பேர் வைக்க வந்த ருக்மிணி அம்மா வந்தாங்க, பேர் வச்சாங்க. எண்ணங்களே எழாத இடம், எண்ணங்களே எழாத இடம். அது சித்தர்களுக்கு தான் அப்படி இருக்கும், குழந்தை மாதிரியே இருப்பாங்க எப்போது. எண்ணங்களே எழாத இடத்துல இவர் இருக்கணும். இவருக்கு பெயர் tukaram. துக்கானா ரொம்ப சின்னதுன்னு அர்த்தம், எளியது, அணுகுண்டு கூட ரொம்ப சின்னதுதான். tukaram அப்படின்னு பேர் வச்சாங்க அந்த பெண்மணி. யாரு? பெருமாள் மனைவி. பெண்மணினா நீங்க வேற யாரும் நினைச்சுக்காதீங்க, பெருமாள் மனைவி துக்காராம்னு பேர் வச்சாச்சு. அப்போ உங்களுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சம் tukaram பத்தி சொல்லியிருப்பேன். இப்போ சிவாஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சிவாஜி இந்த வழியா வரா, 2000 படை வீரர்களோட வரா. வந்தா tukaram பாக்குறா, அவரு ஒரு பழைய ஜிப்பா சிப்லா கட்டை, கையில 2 கல்லு, இந்த பஜனை பாடுறது, கிழிஞ்ச ஜிப்பா உட்கார்ந்துருக்காரு. என்ன சிவாஜி நல்லா இருக்கியா அப்படின்னு, இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுங்கிறான் சிவாஜி. கேட்ட துக்காராம்கிட்ட, என்ன அப்படின்னு கேட்கிறார் tukaram. இல்ல, ஒரு வாட்டி நாங்க காட்டுல போனோம், வனாந்திர காட்டுல samartha ramadas இருந்தாரு, எங்களை போய் ஸ்தானம் பண்ணிட்டு வர சொன்னாரு. ஆனா எங்களுக்கு 2001 பேருக்கு சாப்பாடு போட்டாரு, 2001 பேருக்கு சாப்பாடு போட்டாரு, வெத்தலையும் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. இதே என்னன்னு கேட்டேன் துக்காராம்கிட்ட கேட்டேன். ஐயோ tukaram அவரையா கேட்ட, சமர்த்தரையா கேட்ட, அவர் ஆஞ்சநேயர் அம்சம் இல்லையா, அப்படியெல்லாம் செய்யலாமா நீ அப்படின்னு சிவாஜியை கேட்டுட்டு tukaram சொல்றாரு, நீங்க போய் இந்திரா நதி கரையில, இந்திரா நதியில போய் ஸ்தானம் பண்ணிட்டு வாங்க, இந்திரா நதியில ஸ்தானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அவனுக்கு சிமாபிச்சிக்கு பிரமிப்பே அடங்கல. என்ன பழைய ஜிப்பா ஓட்ட ஜிப்பா போட்டு ஒரு கோயில், அவங்க அப்பா கட்டின அவங்க வீடு பாத்தீங்கன்னா பாழடைஞ்ச வீடு, ரொம்ப சின்ன வீடு. தேகுல இன்னைக்கும் இருக்கு, தேகு பாம்பே பக்கம் இருக்கு, இன்னைக்கும் ஒரு வீடு இருக்கு, பாண்டுரங்கன் கோயில் இருக்கு. இதெல்லாம் உண்மை சத்தியம். பாண்டுரங்கன் கோயில் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. எல்லாத்துக்கும் எவிடன்ஸோட தான் நாங்க பேசுறோம். பாண்டுரங்கன் கோயில் இருக்கு. அப்போ என்ன பண்றாரு, போனா அப்போ என்னை சேர்த்து மொத்தம் 2000 பேர் வந்து, உன்னை சேர்த்து 2001, குதிரைகள் 2000 இருக்கு, அதுக்கு யார் கொள்ளு கொடுப்பாங்கிறாரு tukaram. சரி போய் இந்திரா நதியில போய் ஸ்நானம் பண்ணிட்டு வராங்க. ஸ்நானம் பண்ணிட்டு இங்க வந்தா tukaram எந்த இந்திரா நதியில குளிச்சாங்களோ அந்த வழியாவே கூட்டிட்டு போறாரு. கூட்டு போனா பெரிய மாபெரும் பந்தல், தேவலோகத்திலேருந்து சாப்பாடு பரிமாறத்துக்குன்னே அங்கேருந்து ஆளுங்க. சிவாஜியால நம்பவே முடியல, நம்பிதான் ஆகணும். ஏன்னா பெருமாளுடைய படைப்பு. முதல்ல வந்து நரசிம்மர், இப்படி ஒவ்வொரு அவதாரமா வந்தவர் தான் tukaram. நாமதேவரா வந்து துக்காரமா வந்தார். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரு, எல்லாரும் சாப்பிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. சிவாஜி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிட்டான். இப்போ எப்போதும் ஒண்ணு நல்லா இருந்தா ஒண்ணு நல்லா இருக்காது. ஆவலி வந்து அவருடைய மனைவி, எப்போதும் அவ உலகியல்லே தான் இருப்பா, உலகியல்லே தான் இருப்பா. சமர்த்தர் ஒரு நாள் உட்கார்ந்துருக்கார் வீட்டுல. அவங்க பையனுக்கு வயிறு உப்பிக்கும், மூத்திரம் வராது. வயிறு உப்பிக்கும், மூத்திரம் வராது. ஒரே அழுகிறா, ஒரே அழுக. பாண்டுரங்கா காப்பாத்து அப்படின்னா காப்பாத்திருப்பாரு, பாண்டுரங்கா காப்பாத்துனா காப்பாத்திருப்பார். ஆனா அவர் கேட்கல. அவன் அழுகிறத பார்த்துட்டு அவர் ஏஞ்சி போயிட்டார். tukaram ஏஞ்சி போயிட்டார். ஆவலிக்கு வந்தது கோபம். ஒரு சராசரி மனுஷி தானே, அவளுக்கு வந்தது கோபம். உடனடியா என்ன பண்ணா, அவனை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்தான். ஒரு கையில செருப்பு எடுத்துக்கிட்டான். ஏன்னா பாண்டுரங்கன் கோயில் பக்கத்துல தானே இருக்கு. ஒரு கையில செருப்பு எடுத்துக்கிட்டா அந்த பையனை பிடிச்சா அவனால் நடக்க கூட முடியாது. ஏன்னா வயிறு வீங்கி கிடக்கு. தட தர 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 தரன்னு பிடிச்சி இழுத்துட்டே போனான். கோயில் பாண்டுரங்கன் கோயில் உள்ள நுழைஞ்சவனே கேட்டா, ருக்மணி அசரீரியா வந்தா, என்ன வேணும் உனக்கு? என் பையன் எப்படி இருக்கான்? அவனுக்கு ஒண்ணும் இல்லை, சரியா பாரு அப்படின்னு. சரியா போச்சு. பவர்லோக பாண்டுரங்கா, எல்லாத்துக்கும் மருந்து இருக்குல்ல, சரியா போச்சு. செருப்பெல்லாம் எடுத்துட்டு கோயிலுக்கு வரக்கூடாதுன்ட்டான் ருக்மணி. செருப்பெல்லாம் எடுத்துட்டு கோயிலுக்கு வரக்கூடாது. சரி, திரும்பி போயிட்டான். திரும்பி வந்துட்டான். இந்த கருப்பனாலதான் கருப்பனாலதான் பெருமாளை திட்டிகிட்டே இருப்பா ஆவலி. இந்த கருப்பனாலதான் என் கல்யாணம் பண்ணப்ப நல்லா இருந்தாரு, இந்த கருப்பனாலதானே இப்படி அழிஞ்சிட்டாரு, இந்த கருப்பனாலதானே பஜன் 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 பஜனாலதான் இப்படி போயிடுச்சு, என் வாழ்க்கையே போயிடுச்சும்பா. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு நாள் ஆவலி கேட்கிறா, இன்னைக்கு ரொட்டி துண்டு வந்துருச்சு, நாளைக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு tukaram கேட்டாரா. நேத்திக்கு என்ன பண்ண, முந்தா நாள் என்ன பண்ண? தேவைங்கிறப்ப பகவான் கொடுப்பார். அதுதான் tukaram சொல்றது. எல்லாரும் அப்படிதான் இருக்கணும். காஞ்சி பெரியவர் அதான் சொன்னார். காலனா கையில வச்சுக்க மாட்டார். முதல் நாள் வசூல் பண்ணது எல்லாத்தையும் ஒரு பிச்சைக்காரனுக்காக கொடுத்துருவார். நாளை காமாட்சி கொடுப்பா. சித்தர்கள் பூரா அப்படிதான் வாழ்வாங்க, ஞானிகள் பூரா அப்படிதான் வாழ்வாங்க. சேர்த்தே வைக்க மாட்டாங்க. சேர்த்து வைக்கிற வேலையே கிடையாது. நம்ம ஆளுங்க தான் பேர இன்னொரு 10 தலைமுறை அது இது, அவன் எப்படி இருக்கான்னு கூட இவங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? அங்க வந்து ஏக்கரா தோட்டம் வாங்கி போறது. அதே இப்ப எனக்கு ஞாபகம் வருது, அருணகிரி சொல்லுவார், ஒரு பெரிய செல்வந்தர். அருணகிரி சொல்றார், பெரிய செல்வந்தர். அவர் சொல்றார், எனக்கு ஊட்டியில ஒரு 10 வீடு இருக்குங்க, கொடைக்கானல்ல 10 வீடு, மெட்ராஸ்ல ஒரு 20 வீடு, ஒரு 10-15 கார் இருக்கு. அந்த காலத்திலேயே 5 நிறைய வச்சிருக்கேன், நான் பெரிய செல்வந்தர் அப்படின்னு. அப்படியா வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டு அந்த வெயில் நேரம் 2 பேரும் நடந்து போறாங்க. நான் அந்த மரத்துக்கிட்ட நடந்து போங்கன்னு இருக்காரு. நடந்து போறப்ப பணக்காரர் ஓடிட்டார் வேகமா.
அவரு சிரிச்சுட்டே அருணகிரி பின்னாடி போறாரு. என்னாச்சு அப்படின்னு, ஏன் ஓடுனீங்க? கொடி சுடுதில்ல, நெருப்பு அள்ளுதே, கால் வைக்க முடியலையே அப்படின்னா அருணகிரி கேட்டாரு, ஏய்யா ஓ நிழல்லையே ஒதுங்க வேண்டியதானே? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓ நிழல் படுதில்ல, அந்த நிழல்ல ஒதுங்க வேண்டியதானே? சாமி நம்ம நிழல்ல எப்படி ஒதுங்க முடியும்? ஓ நிழலே உனக்கு பயன்படலப்ப இந்த பணம் காசு வீடு பங்களா எல்லாம் என்னடா பண்ணும் அப்படின்னு கேட்டார். இல்ல, அதே மாதிரிதான் ஞானிகளுக்கு அப்பப்ப வந்துட்டே இருக்கும். பட்டினத்தாரை பத்தியும் சொல்லியிருக்கோம், எல்லார பத்தியும் சொல்லியிருக்கோம். சரி, இது ஒரு புறம் அப்படியே வந்து ஆவலி இது பண்ண உடனே இப்பதான் ஒரு முக்கியமான மேட்டர். துக்காராம சோதிக்கிறார். அவர் பெரிய செல்வந்தர், சிந்தாமணி தேசிகர். சிந்தாமணி தேசிகர் அவர் விநாயகர் பெருமான அவங்க அப்பா எல்லாம் நேரடியா பேசுவார். பெரிய ஏக்கரா தோட்டம், பணம், காசு, ஆளு, தேலு எல்லாம் இருக்கு. அப்போ அந்த சிந்தாமணி தேசிகருக்கு ஒரு சின்ன கோபம் வருது. ஏதோ பாண்டுரங்க பாண்டுரங்கிறோம், அவங்கெல்லாம் ஏதோ எழுதிட்டு போயிட்டோம், ஏதோ வியாபாரம் பண்ணி நஷ்டம் பண்ணிட்டா, ஆனா பாண்டுரங்க பால் குடிக்கிறான்னு சொல்றானே, இது என்னால நம்ப முடியல. அவருக்கு ஒரே உறுத்தல், பாண்டுரங்க எப்படா பால் குடிப்பான், பாண்டுரங்க பால் குடிக்கிறான்னு சொல்றானே, அவன் அவங்க எழுதட்டும், குடும்ப வறுமையில இருந்தது, ஏதோ ஒண்ணு பண்ணட்டும், பஜன் பண்ணட்டும், அது பரவாயில்ல. பாண்டுரங்க பால் குடிப்பாங்கன்னு சொல்றானே, நான் எப்படி ஏத்துக்கிறது? ஒரு ஆள் அனுப்பி போய் அவனை துக்காராம கூட்டு வாடாங்க அப்படின்ட்டு. உடனே அவருக்கு தெரியாதா, பாதி வழியிலே பார்த்துட்டு அந்த ஆளை கூப்பிட்டுருக்காரு. எங்க போற? தேவுக்கு போற. யாரை பார்க்க? துக்காராம. நான் தான் tukaram, நான் தான் tukaram, வா போலாம். அப்போ அந்த சிந்தாமணி தேசிகர் பூஜை பண்றாரு. பூ ரோஜா பூ வாடி இருக்கு, பூவுக்கு தெரிய தண்ணியே விடல செடிக்கு, அதனால வந்து பார் பூ வாடி இருக்கேன்னு சொல்லிட்டே அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காரு. பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உடனே வந்து இவர் வந்துட்டார். யாரு? நம்ம tukaram வந்தாச்சு. அங்க இடத்துக்கு tukaram வந்துட்டார். அந்த இடத்துக்கு வந்த உடனே இப்படி திரும்பி பூஜை பண்ணிட்டு திரும்பி பார்த்தவரு, ஏன்னா அதுக்குள்ளேயே வந்துட்டே அப்படின்னு. இல்லைங்க, பாதியிலே சாமி வந்தாங்க, நான் கூட்டிட்டு வந்துட்டேன். ஓ சரி பரவாயில்ல, பூஜை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு பூஜை முடிச்சுட்டு வந்தார். வந்தா கிட்ட வந்தாரு. அப்படியே பாத்தீங்கன்னா வீணையும் அந்த சிப்லா கட்டையும் வச்சுட்டு நெடுங்காலமா விழுந்தார் அவர் காலில். அந்த வீணையும் அந்த சிப்லா கட்டையும் வச்சுட்டு அப்படியே நெடுஞ்சாங்கடையா விழுந்தார். பரவாயில்லையே, திமிர் பிடிச்சவன் நினைச்சேன், திமிர் பிடிச்சவன் நினைச்சேன், ஆனா பரவாயில்ல மரியாதை தெரிஞ்சவனா இருக்கு, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து பூஜை பண்ண. எப்ப வந்தீங்க? சிந்தாமணி தேசிகர் இருக்கு. எப்ப வந்தீங்க அப்படின்னு. நீங்க அந்த பூவுக்கு தண்ணி விடல, அவனை திட்டணும்னு நினைச்சீங்களே, அப்பயும் வந்து நம்ம மனசுல இருக்கிறதையே கண்டுபிடிச்சிட்டான். சரி பரவாயில்ல இருக்கட்டும், ரொம்ப பரவாயில்ல, ரொம்ப ஞானியா தான் இருப்பானாட்டு இருக்கு, அதனால என்ன, சரி நான் உங்கள்கிட்ட ஒரு நேரடியா கேள்வி கேட்கணும், என்ன அப்படின்னு கேட்கிறார் tukaram. பாண்டுரங்க பால் குடிக்கிறான்னு சொல்றீங்களே, அது எப்படி என்னால ஏத்துக்க முடியும்? இல்லையே குடிப்பாரே என்ன. அப்படின்னா நீங்க இங்க விட்டலை வர சொல்றீங்களா அப்படிங்கிறார். யாரு? சிந்தாமணி தேசிகர். விட்டலை நான் நேர்ல பார்க்கணும். விட்டல் என்ன விநாயகரே வர சொல்றேங்கிறார். ஆத்ம பக்தி இருந்தா அது ரெண்டுமே வரும். விநாயகரே வர சொல்றாங்க. விநாயகரே வர சொல்றியா? இவருக்கு ஒண்ணுமே புரியல சிந்தாமணி தேசிகருக்கு. யோ, இந்த ஊன கண்ணால அவரை பார்க்க முடியாதியா? பார்க்கலாம், tukaram சொல்றாரு, பார்க்கலாம் அப்படிங்கிறார். உடனே எங்க எங்க ரெண்டு பேருக்கும் இலை போடுங்கிறார். விநாயகருக்கு ஒரு இலை, விட்டலுக்கு ஒரு இலை போடுறாங்க. விநாயகருக்கு ஒரு இலை, விட்டலுக்கு ஒரு இலை போட்டாச்சு. வந்துட்டு இருக்காரு, வராரா அப்படின்னா, ஆமா அவர் கிளம்பிட்டாரு. ஆனா உன்ன மாரி ஒரு பக்தன் கடல்ல மாட்டிட்டா அவனை காப்பாத்துறதுக்கு போயிருக்காரு. என்னன்னா கதை விடுறாயா, லேட் ஆயிட்டே இருக்கு. எல்லாம் பக்த கொடிகள்லாம் பசியில வாடுறான். அதுவும் வந்து அபகத்துல வருது. பக்த கொடிகள்லாம் பசியில வாடிட்டு இருக்கா. வந்துட்டாரா? வந்துருவார் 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 அப்படின்னா கரெக்டா பாத்தீங்கன்னா விநாயக பெருமான் வரார். அந்த சிந்தாமணி தேசிகருக்கு மட்டும் கண்ணுக்கு தெரியுது, ஈரம் சொட்டுறது மட்டும்தான் மத்தவங்களுக்கு தெரியுது. கையெடுத்து கும்பிட்டார் சிந்தாமணி தேசிகர். விட்டல் அப்படின்னா ஆஜர்னு வந்துருவா. ஏன்னா tukaram விட்டல்னு சொன்னா உடனே வந்துருவார். ரெண்டு பேரும் ஒரு நாள் உட்காந்து ஆறு அமர சாப்பிட்டு வெத்தலை வரைக்கும் எடுத்து தான் போனாங்க. ஆத்ம பக்தி துக்காராமன் இதோட முதல்ல வந்து வயல்ல வந்து இப்போ ஒரு வயல் ஒரு ஏக்கர்ல 12 ஏக்கர் சோளம் விளைஞ்சது. அடுத்தது நேரடியா சிந்தாமணி தேசிகருக்கு விநாயகர் பெருமான காட்டினது. இப்படி வரிசைக நம்ம வந்து சொல்லிட்டே போலாம். அடுத்தது என்னன்னா samartha ramadas சிவாஜி இருக்கார் சபையில. சதாசிவம்னு ஒரு பெரிய பண்டிதர், சதாசிவங்கிற ஒரு பெரிய பண்டிதர், பயங்கரமான திமிர். ஏன்னா வேத சாஸ்திரம் அத்தனையும் அத்தியானம் பண்ணியிருக்காரு. யாரும் அவரை ஜெயிச்சதில்லை, எல்லாம் தோத்து தான் போயிருக்கா. அவனுக்கு சிவாஜி கிட்ட வந்து இவங்க ஆளுங்களை தோக்கடிச்சு நம்ம வந்து பட்டயம் எழுதி வாங்கிக்கணும்னு வரா. வந்து சதாசிவம் வந்து சொல்றா சிவாஜி கிட்ட, அதனால என்ன, நம்மள மூத்த பண்டிதர் இருக்கார், காக்காஜி பண்டிதர், காக்காஜி பண்டிதர் இருக்காரு, அவர் உங்க கூட மோதுவார், அவர் உங்க கூட மோதுவார்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் பயப்படுறான். ஏன்னா நிறைய படிச்சிருக்கார், படிப்பு ஞானம் நிறைய இருக்கு. அதனால அவரு உங்க கூட வாதம் பண்ண தயாரா இருக்காரு. சரின்னு அன்னைக்கு நைட்டே காக்காஜி பண்டிதர் போனாரு.
என்ன பயந்துட்டியா, உன் கண்ணிலே பீதி தெரியுதே அப்படிங்கிறார். இல்ல சாமி, நானும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன், இருந்தாலும் நீங்க என்ன ஜெயிக்கிறதுல ஒரு புரோஜனம் இல்லை. பின்ன என்ன ஜெயிக்கிறதுல ஒரு புரோஜனம் இல்லை, பின்ன யாரை ஜெயிக்கணுங்கிற? எங்களுக்கெல்லாம் சத்ரபதி சிவாஜிக்கெல்லாம் குருவா ஒருத்தர் இருக்கார். அவர் யாரு? samartha ramadas. நீங்க அவரை ஜெயிச்சாதான் பெரிய வேலை, உலகமே உங்களை ஏத்துக்கும். samartha ramadas. ஓ அப்படியா, அவரை ஜெயிச்சுட்டா போதுமா? அவரே நாம ஜெயிச்சிடலாம், நீ வேண்டாம் அவரே நான் ஜெயிச்சிட்டேன். இவன் நினைச்சுக்கிறான், இதோட நீ முடிஞ்சடா, இதோட நீ முடிஞ்சடா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டாரு காக்காச்சி பண்டிதர். காக்காச்சி பண்டிதர் உடனடியா நேரடியா வருது. அப்போ வந்து சிவாஜி கிட்ட நாளைக்கு வருது. அதே மாதிரி வந்து உட்கார்றாங்க. அப்போ சதாசிவ பண்டிதர் சொல்றாரு, காக்காஜி பண்டிதர் வேணாங்க, உங்க குரு இருக்காராமே சமர்த்தர், அவர்கிட்ட மோதணுங்க. அவர்கிட்ட நான் சொல்லவும் இல்லை ஒண்ணும் இல்லை. சரி குரு இருக்காரா? ஆமா காட்டுல இருக்காரு, வனாந்திர காட்டுல இருக்காருங்க. ஒரு ஆள் சிப்பாயை விட்டு பாத்துக்க சொன்னான். சொல்லாமையே போறோம், சரி பரவாயில்ல இதுவும் அவர் இஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போறவனே எல்லாரும் வணங்குறாங்க. இவன் மட்டும் அப்படி நெஞ்ச நிமித்திட்டு இருக்கான். யாரு? சதாசிவம் மட்டும் ராம் ராம் அப்படிங்கிறாரு அவரு. அதுக்கும் ஒண்ணும் இல்லை, பதில் இல்லை. அப்போ உங்க கூட நான் வாதம் பண்ண தயாரா இருக்கேன். இப்ப என்ன சமத்தர் கேட்கிறார், நான் தோத்துட்டேன்னு எழுதி தரணுமா? நான் தோல்வி விட்டேன்னு எழுதி கொடுத்துட்றேங்க. அதெல்லாம் முடியாது, என் கூட வாதம் பண்ணுங்க அப்படிங்கிறார். வாதம் பண்ணுமா அப்படின்ட்டு ஒரு சுள்ளி பொறுக்கிறவன் வந்திருக்கான். டேய் இங்க வா அப்படின்னு சமர்த்தர். என்னடா பண்ணிட்டு இருக்க? சுள்ளி பொறுக்கிறேங்க, இங்க சாப்பாடு செய்யறதுக்கு, உங்களுக்கு சாப்பாடு செய்யறதுக்கு இதே எனக்கு கொஞ்சம் சோறு கொடுப்பாங்க, நான் பரம ஏழைங்க, சாப்பாடு சாப்பிட்டு போயிடுவேன், பகல்ல வந்து சுள்ளி பொறுக்குவேன். கல்யாண் சாமியை கூப்பிட்டார். கல்யாண் சாமி, கோ கல்யாண், இந்த அந்த கமண்டலம் ஒரு 10 கோடு வரான்னாரு. டேய் இவர் கூட நீ வாதம் பண்ண தயாரா இருக்கியா? நீங்க சொன்னா சரி சாமிங்கிறான். யாரு? சொல்லி பொறுக்கிறவ. ஞானிகள் நினைச்சா என்ன நடக்காதுங்க, எல்லாம் நடக்கும், அட்ட டயத்துல நடக்கும். உடனே வந்து சரின்றார். உடனே 10 கோடு கிழிக்கிறார். இப்ப இதை தாண்டு அப்படின்றார். ஒரு கோடை தாண்டோடனே நான் சொல்லி பொறுக்கிறவங்க சாதாரண மனுஷங்க. ரெண்டாவது கோடை தாண்டுங்கிறாரு. ரெண்டாவது கூட நான் பிராமணங்கிறான். மூணாவது கோடை தாண்டுங்கிறாரு. நான் 4 வேதம் படிச்சவங்கிறான். நாலாவது கோடை தாண்டுங்க 6 அத்தியானங்கள் பண்ணவங்கிறான், 6 சாஸ்திரங்கள் முடிச்சவனா. 10வது கோடை தாண்டு 10 எனக்கு தெரியாது இந்த உலகத்திலே இல்லைன்ட்டான். அப்ப வாதம் பண்ணு அப்படின்ட்டு.
இப்ப வாதம் பண்ணவர் கூட அப்படின்னு அவன் கேட்கிற ஒவ்வொரு சதாசிவ பண்டிதர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் அர்த்தத்தோட பதில் சொல்றான். உள்ள இருக்கிறது ஞானம் யாரு? சமர்த்தர். சமர்த்தர் யாரு? ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் யாரு? ராமர் வடிவம். அப்ப எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்க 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 கடைசியா ஒரு கேள்வி அவன் எல்லாத்தையும் கேட்டு சொல்லிட்டான். கடைசியா அந்த சுள்ளி பொறுக்கிறவன் கேட்கிறான், ஒரே கேள்வி கேட்கிறான், அவனால பதில் சொல்ல முடியல. கையில இருக்கிற கத்திய எடுத்து இடுப்புல கத்தி சொல்லி நாக்கு அறுக்க போனார். கல்யாணம் அந்த கத்தியை பிடிங்க போடு, கத்தியை பிடிங்க போட சொல்லிட்டாரு. ஏன்னா இது கடவுள் கொடுத்ததுப்பா, புரியுதா? வரங்கள் நீ படி வேணாம்னு சொல்ல, அதுக்கோசரம் நான் தான் உயர்ந்தவன் நினைக்க கூடாது. எல்லாரும் சரிசமந்தான். வேத அத்தியானம் பண்ணவனும் சரிசமந்தான், சாதாரண மனுஷனும் சரிசமந்தான். அப்படிதான் நீ போகணும். சமர்த்தர் இப்படியே தான் லைஃப்ல வந்து வாழ்ந்துட்டே இருந்தாரு. சிவாஜிக்கு உற்ற துணையா இருந்தார். சின்ன சின்ன பேரரசுகளா இருந்ததை பெரிய ராஜ்யமா உருவாக்குனதுக்கு மெயின் காரணம் samartha ramadas. இன்னும் இந்த தஞ்சாவூர் சைட்லாம் போனீங்கன்னா நிறைய பழங்கால வீட்டுல பாத்தீங்கன்னா சமர்த்தர் உட்கார்ந்து இருக்கிறது, tukaram உட்கார்ந்து இருக்கிறது, சென்ட்ரல்ல சிவாஜி இருக்கிறது தெரியும். துக்காராமாவும் அதே மாதிரி நிறைய லீலைகள், நிறைய யோஜனைகள், நிறைய திட்டங்கள் நிறைய வந்து சிவாஜிக்கு சொல்லியிருக்காரு. நிறைய வந்து நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். ஏன்னா இது கம்பேர் பண்ணி நிறைய பேசலாங்க. தபோவனத்துல ஞானானந்தர் இருந்தார். ஒரு கண்ணு தெரியாத குழந்தை, கண்ணு தெரியாத குழந்தை வர அவங்க அம்மா கூட்டிட்டு வர, இந்த பையனை அம்மா இந்த பையனுக்கு கண்ணை கொடுத்துருவேன், ஆனா இவன் பிராரத்த வினை, இதை அனுபவிக்கணும், இதை அனுபவிச்சா திரும்பி வர வேண்டாம். நான் அன்னைக்கே சொன்னல, வீட்டு உலகு மோட்ச உலகு, யான் எனது செருக்கருப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகழ், புகுதல் உண்டு வருவதில்லை. அதுக்கு பேர் தான் வீட்டு உலகு மோட்ச உலகு. அங்க போனா திரும்பி வரமாட்டோம். அதனால கண்ணு தெரியாத குறைய நான் பாத்துக்கிறேன். இவன் இந்த பிறவிதான் கடைசி பிறவி, இதோட அவனுக்கு முடியுது. நீங்க ஆசைப்பட்டேன்னா நான் கண்ணு கொடுக்குறேன்னாரு. இல்ல வேண்டாங்க சாமி, நீங்க சொன்னதே நடக்கட்டும். ஞானானந்தர் அதுமாதிரி நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கார். பெரியவர் நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கார். சேஷாத்திரி நிறைய பண்ணியிருக்கார். சேஷாத்திரி என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? திருவண்ணாமலை 42 வயசு. இவர் யாருன்னா அபிராமி பட்டர். முதல் இது வந்து அபிராமி பட்டர். அடுத்த பிறவி வந்து திரைலிங்க சுவாமிகள். காசியில பெருமானே பார்க்கலாம், சிவபெருமானே இவர்தான் சொன்னவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர், காசி திரைலிங்க சுவாமிகள். மூணாவது பிறவிதான் சேஷாத்திரி சாமிகள். மூணாவது பிறவிதான் 42 வயசு வரைக்கும் இருந்தார். ஒரு ஏழை வீடு, பாவம், ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கே ரொம்ப சிரமம், ஏதோ ஜீவனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சாமியை கூப்பிட்டு சாப்பாடு போட வைக்கணும் அவங்களுக்கு ஒரு ஆசை. சாமியை கூப்பிட்டு சாப்பாடு போட வைக்கணும் அவங்களுக்கு ஒரு ஆசை. சரி வாங்க, ஆனா சாமி எந்த வீட்டுக்கும் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டார். சரி வாங்க சாப்பிடலாம், ஒரு நாள் ஒரு டேட் சொல்லிடுறாரு, வரேன்ற. வந்தா என்னென்ன சாம்பார், ரசம், வடை, பாயசம் எல்லாத்தையும் வழிச்சு திருப்தியா சாப்பிட்டேன் அப்படிங்கிறார் சேஷாத்ரி. திருப்தியா சாப்பிட்டேன், எனக்கு எந்த குறையும் இல்லை. சாமி 2 குழந்தை இருக்கு, அதுக்கு ஒன்றும். சிங்கப்பூர்லேருந்து வராண்டி மாப்பிள்ளை, சிங்கப்பூர்லேருந்து வரா, கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொன்னா சிங்கப்பூர்லேருந்து வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னும் இவருடைய லீலைகள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சமர்த்தருக்கு சொல்லலாம், ஞானானந்தருக்கு சொல்லலாம், பெரியவருக்கு சொல்லலாம், ஏக்நாத் மகராஜுக்கு சொல்லலாம், ஞானேஸ்வர் மௌலிக்கு சொல்லலாம். அது தொடர்ந்துட்டே போயிட்டே இருக்கும். சரி, இன்னைக்கு இது வரைக்கும் அனுபவிச்சிருக்கீங்க, தொடர்ந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம். என்ன, நன்றி, வணக்கம்.